மலேசியாவில் நடக்க போற ஆசியன் மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்துக்க போறதில்லை. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? வர இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மலேசியாவில் நாற்பத்தி ஏழாவது ஆசியன் உச்சி மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், பிரேசில் அதிபர் லூலா உள்ளிட்ட பல உலக தலைவர்கள் கலந்துக்க இருக்காங்க. இதுல பிரதமர் மோடியும் கலந்து கொள்வார்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்திய பிரதமரா மோடி பதவியேற்றதில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல மட்டும்தான் ஆசியன் உச்சி மாநாட்டுல மோடி கலந்து கொள்ளாம இருந்திருக்காரு. ஆனா இந்த வருஷம் மோடி இந்த உச்சி மாநாட்டுல கலந்துக்க மாட்டார் அப்படின்றத மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் உறுதி செஞ்சிருக்காரு. இது குறித்து அவரது சமூக வலைதள பதிவுல இந்தியாவுல தீபாவளி பண்டிகை இன்னும் கொண்டாடப்பட்டு வர்றதுனால ஆன்லைன்ல கலந்து கொள்வதா மோடி சொன்னதா குறிப்பிட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் பீகார் தேர்தல் பிரச்சாரமும் ஒரு காரணமாகவும் சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி ஆசியான் மாநாட்டுல மோடி கலந்து கொள்ளாததற்கு ட்ரம்ப் ஒரு முக்கிய காரணம்னு கூட சொல்லலாம். இந்திய அமெரிக்கா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது. இந்த பேச்சுவார்த்தை முடிவதற்குள்ளாகவே ட்ரம்ப் மோடியை சந்தித்து விட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இந்தியாவின் வழக்குப்படி ஒப்பந்தத்தை எட்டிய பின் தான் குறிப்பிட்ட நாட்டு தலைவரை இந்திய தலைவர் சந்திப்பார். வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் சூழல்ல ட்ரம்ப் மோடி சந்திப்பு ஒருவேளை கசப்பில் முடிந்தா அது பேச்சுவார்த்தையை பாதிக்கும், இந்திய வர்த்தகத்தை பாதிக்கும் அப்படின்னு இந்திய தரப்பு கருதுது. ஒருவேளை ஆசியன் உச்சி மாநாட்டுக்கு போனா மோடி ட்ரம்ப் தனிப்பட்ட சந்திப்பு நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதன் காரணமாகத்தான் இந்த உச்சி மாநாட்டுல நேரடியாக கலந்து கொள்வதை மோடி தவிர்க்கிறாருன்னு சொல்லப்படுது. அவருக்கு பதிலா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொள்வார்னு வெளியுறவு வட்டாரங்கள் சொல்றாங்க.